அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து குருதரும் ஹம்ச யோகத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். ஏன்னா பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்று ஹம்ச யோகம். இந்த ஹம்ச யோகம் ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் எப்படி இருந்தால் என்னென்ன பலன் தரும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ வந்து துலா லக்கணத்துக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று ஹம்ச யோகத்தை தருவார். துலா லக்கணத்தை பொறுத்தவரை அவர் வந்து மூணு ஆறு கூடியவர். லக்னாதிபதியாகிய சுக்கிரனுக்கு அவர் வந்து கடும் பகையானவர். ரெண்டு பேரும் கிரக யுத்தத்தில் இருப்பவர்கள். நீ பெருசா நாம் பெருசான அந்த போட்டி காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இந்த இருவரின் செயல்பாடுகளும் இருக்கும். அப்போ இந்த துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நன்மை தருவாரான்னா அவர் மறைந்திருந்து நன்மை தருவார். ஏன்னா பதினோராம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நன்மை தருவார். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வேறு எங்கிருந்தாலும் நன்மை தருவதில்லை. ஏன்னா எட்டில் மறைந்தால் கூட ஓரளவுக்கு தான் நன்மை தருவார். அவர் பனிரெண்டில் மறைந்தாலும் அதே நிலை தான். சில ஆறாம் இடத்தை பார்த்துருவார். துலா லக்னத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சு ஆறை பார்த்துருவார். அப்போ ஆறாம் இடம் வலிமையாயிடும். எதிரி பிரச்சனை, கடன், நோய் தொந்தரவுகளை கொடுத்துரும். ஆக பதினோராம் இடத்தில் அவர் மறைகின்ற பொழுது ஆறுக்கு ஆறாம் இடத்தில் மறைகிறார். துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு. அப்போ மூணாம் இடம் என்பது முயற்சி, ஹெல்ப் பண்றது, இந்த இடமாற்றம், அந்த மாதிரி நிலைகள். மூணு ஆறு கூடிய இரண்டு கெட்ட இடங்களுக்கு அவர் அதிபதியாக வர்றதுனால லக்னாதிபதியாகிய சுக்கிரனுக்கு அவர் பகையா போயிடுவார். அதனால துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லது செய்வார்னா கண்டிப்பாக நல்லது செய்ய மாட்டார். பதினொன்னில் இருந்தால் நன்மை செய்வார். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அது ஆறாம் இடம். ஆறுக்கு மறைச்சிடுறார் இல்லையா, பிரச்சனை இல்லை. மூணாம் இடத்தை பார்ப்பார். நல்ல முயற்சி செய்து வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல்களை வாரி வழங்குவார். புதிய புதிய முயற்சிகளை எடுப்பார் ஜாதகர். அதன் மூலமாக வெற்றிகளை தன்னகத்தை ஈட்டு கொண்டு வருகின்ற ஒரு ஆற்றல்களை இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் வாரி வழங்குவார். பத்துல இருந்தா என்ன செய்வார்? பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற பொழுது ஹம்சயோகம், மிக மிக உயர்ந்த பதவிகளை தருவார். மிக ஒரு அதிகாரி, அரசியல் சம்பந்தப்பட்ட நிலையில மிக உயரிய பதவியை ஜாதகருக்கு கொடுப்பார். ஒரு பொறுப்பு மிக்க பதவியை கொடுத்து அதன் மூலமாக கஷ்டப்படுத்துவார். அதன் மூலமாக சில சங்கடங்களை உருவாக்குவார். அந்த உயர் பதவியில் இருப்பவர்களின் ஆணைக்கிணங்க இவர் எதையாவது ஒன்றை செய்துவிட்டு அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள், இவர்கள் வந்து மாட்டிக்கொள்வார்கள். அல்லது வந்து ஒரு பொருளாதார ரீதியில் ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தை நடத்தி அந்த நிர்வாக இயக்குநராக பதவியேற்று அதன் மூலமாக பெரிய சிக்கல்களை உருவாக்கி இவரை கொண்டு போய் ஜெயிலில் உள்ள உட்கார வச்சுட்டு அந்த வழக்கை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் உருவாக்கி கொண்டு அதன் மூலமாக அவஸ்தையை கொடுத்து விடும். ஆக துலாலக்கணத்தை பொறுத்தவரை ஹம்ச யோகம் சிக்கல்கள் நிறைந்த பதவிகளை கொடுத்து அதன் மூலமாக சில கஷ்டங்களை உருவாக்கும். ஆகவே பதினொன்னில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு நட்பு வீடு கூட. ஏன்னா துலா லக்கணத்துக்கு அவர் பதினொன்னுல இருந்தால் சூரியன் வந்து அவருக்கு நண்பர். அவர் வீட்டில் இருந்து அவருடைய ஆறாம் இடத்துக்கு ஆறில் மறைவதால் துலா லக்கண நண்பர்களுக்கு ஹம்ச யோகம் தருவ யோகத்தை விட பதினொன்னில் அமர்வதே சிறப்பு. ஆனால் ஹம்ச யோகத்தில் பத்தில் இருந்து உச்சம் பெற்றால் அவர் வந்து உயர்ந்த பதவியை அடைந்தாலும் கூட பல இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய நேரத்தை இந்த ஹம்ச யோகம் அந்த குரு திசை அல்லது குரு நின்ற வீட்டதிபதி சந்திரன் திசை அல்லது குருவை பார்த்த திசைகளில் அது நடைமுறைக்கு வரும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.